ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம அதாவது எல்லா இலக்கண பகுதியும் சேர்த்து ஒரு வீடியோவில் போடலான்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ வாய்ஸ் கொடுக்க கொடுக்க ஒரே வீடியோவே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கே தவிர எல்லா இலக்கண போர்ஷனும் கவர் பண்ண முடியல. அதனால தான் ஆல்ரெடி போட்டிருந்த இலக்கணம் பிளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி குயிக்காக, உண்மையாகவே குயிக்காக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 12th standard Tamil புக்கில் நிறைய விரிவானம் இருக்குது, அதாவது துணைப்பாடம் இருக்குது. அந்த துணைப்பாடத்தை குயிக்காக அந்த ஸ்டோரியோட ஒரு ஒரு லைன் மட்டும் பார்க்கலாம். ஓகே, என்கிட்ட புக்குக்கு வந்து கையில் இல்லை, என் மொபைலில் தான் புக் இருக்குது அப்படின்றனால நான் வாய்ஸ் கொடுத்து PDF போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இருக்க அந்த ஒரு சில டாபிக் வரைக்கும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்ல தம்பி நெல்லையப்பருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரிவானம் இருக்குது. அந்த விரிவானத்தை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுதான் ஆகணும். ஏன்னா அதில் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, பாரதியார் எழுதியிருக்க நூல்களை பற்றி கொடுத்துருக்காங்க, அவர் வெளியிட்ட இதழ்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு எக்ஸாமில் தம்பி நெல்லையப்பருக்கு விரிவானம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி அந்த யூனிட்டை நீங்கள் படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு யூனிட்ல இருக்க விரிவானம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூனிட் 2ல இருக்க விரிவானம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mudhal kal, அதுதான் வந்து புக்கில் இருக்குது. ஸோ இந்த mudhal kal இதுக்குள்ளே இருக்க கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மலாக இருக்க ஒரு ஊர், ஓகேங்களா? அந்த ஊரில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருது. அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டனால அந்த ஊரில் இருக்க மொத்த வயல்வெளியும், அதாவது விவசாய நிலங்கள் மொத்தமாக அழிஞ்சிருது. இந்த விவசாய நிலங்கள் அழிஞ்ச உடனே அந்த மக்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லி தெரியல. யாருமே இறங்கி போய் வேலை செய்யணும் அப்படின்னு தோணலை. ஒருவேளை இறங்கி வேலை செஞ்சா நம்ம உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கூட்டம் நினைச்சிட்டு இருக்கு. இன்னொருத்தவங்க இது வந்து நகரமயமாதல் காரணத்தினால வந்த மழை தண்ணியெல்லாம் வடியாம நம்மளுடைய நிலத்துல தேங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கூட்டத்துக்கும் நடுவுல ஒருத்தர் இருக்காரு, ஒரே ஒருத்தர். அவர் வந்து இறங்கி, நான் வந்து இறங்கி வேலை செய்யறேன், நான் இறங்கி வேலை செஞ்சாதான் இந்த விவசாய நிலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஒருத்தர் வேலை செய்யறாரு. ஸோ அதுதான் mudhal kal. நம்ம முதல்ல ஒருத்தவங்க ஒரு பெரிய மாளிகையில ஒரு முதல்ல ஒரு கல் வைக்கிறோம். அந்த mudhal kal தான் அந்த மாளிகை உருவாகிறதுக்கு காரணம். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஏரி உடைச்ச அந்த விவசாய நிலங்கள் அழிஞ்சதுக்கு mudhal kal முதல் காரணமா இருந்த அந்த ஒரு மனிதர், அவரை தொடர்ந்து அந்த ஊர் மக்களே சேர்ந்து வந்து அந்த ஏரி உடைஞ்ச அந்த விவசாய நிலங்கள் பாதிச்சது சொல்லியிருந்தால அதை சரி பண்ணி விடுறாங்க. இதுதான் mudhal கல்லுடைய ஸ்டோரி. அடுத்த யூனிட்ல இருக்க ஸ்டோரி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உரிமை தாகம். இந்த உரிமை தாகம் இந்த கதைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உரிமை தாகம் இந்த ஸ்டோரிக்குள்ள, அதாவது ஒரு அண்ணன் ஒரு தம்பி ரெண்டு பேரும் சின்ன, அதாவது அந்த அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு அந்த அந்த அண்ணன் தம்பிக்கு அப்பா அம்மா கிடையாது. அந்த தம்பியை அண்ணன் தான் வளர்க்குறாரு. அதாவது தன்னுடைய சொந்த பையன் மாதிரி நினைச்சு வளர்க்குறாரு. ஸோ அவர் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மாறிடுறாரு அப்படின்னும் போது அந்த அண்ணன் வந்து இருந்தாலும் அவர் அதே பாசத்தோட அதே உரிமையோட தான் அவங்க தம்பி மேலே இருக்காரு.
அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடக்குது. அதாவது அவங்க தம்பி வந்து கடன் பட்டுறாரு. அந்த கடன் பட்டதுக்கு காரணமாக அவருக்கு வந்து வசதி இல்லை, தனியாக போனனால வசதி இல்லை. அந்த கடன் பட்டதை அவங்க அண்ணன் எப்படி இறங்கி என்னதான் சண்டை போட்டிருந்தாலும் ஒரு உரிமை, ஒரு அண்ணன் தம்பி பாசம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த பணம் காசு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எங்களுடைய பாசம் தான் பெருசு அப்படின்னு கடைசியில அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அந்த கடனை திருப்பி கொடுத்து அவங்களுடைய நிலத்தை வாங்குவாங்க. இதுதான் இந்த உரிமை தாகம் கதைக்குள்ள இருக்கு. அடுத்த யூனிட்ல என்ன கதை இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடுத்த யூனிட்ல இருக்க ஸ்டோரி பாதுகாப்பாய் ஒரு பயணம் அப்படின்ற ஒரு கதை தான் இருக்கு. இந்த பாதுகாப்பாய் ஒரு பயணம் இந்த கதைக்குள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, நிறைய சாலை விபத்துகள் நடக்குது. அந்த சாலை விபத்துகளுக்கான காரணம், அதாவது இப்போ ரீசெண்டா நிறைய ஆக்சிடென்ட்ல இறந்து போனவர்கள் ஸ்டூடெண்ட்ஸா தான் இருக்காங்க. ஒன்று ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க. ஏன் என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க ரூல்ஸ் எதுவும் ஃபாலோ பண்றது இல்லை, ரொம்ப சின்ன வயசுல இருந்தே வண்டி ஓட்டுறாங்க, அண்ட் ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை, ரொம்ப ஸ்பீட் ரொம்ப வேகமாக ஓட்டுறாங்க. அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் அப்படின்றது அவங்களுக்குள்ள இல்லை. ஏன்னா ஏஜ், அந்த ரேஸ் போறது, இந்த மாதிரி ரீசனால நிறைய உயிரிழப்பு ஏற்படுது. ஸோ இந்த லெசனுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது என்னதான் ஒரு ஸ்டோரி மாதிரி எடுத்துட்டு போனாலும் ஒரு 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 பேஜில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு. என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாலை விபத்தால இறந்து போறவங்க யார் யார், எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் இறந்து போறாங்க, என்ன ரீசனுக்காக. ஸோ இந்த சாலை விபத்துக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, வண்டி ஓட்டுறதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் லைன் பை லைனாக படிச்சீங்கன்னா, ஒருவேளை எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு நீங்கள் எழுத போறீங்கன்னா நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி காமிக்கலாம். இந்த பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் பெரிய கதையாக பக்கம் பக்கமாக எழுதுறது போது உங்கள் பேப்பரை கரெக்ஷன் பண்ணுறவங்க கேட்சியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுத்து எழுதுறது மூலமாக தான் உங்களுடைய பேப்பர் இப்படி பார்த்த உடனே ஓகே சூப்பராக இருக்குது, பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க, கரெக்ஷன் பண்ணி மார்க் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். எப்போவுமே ஒரு ஸ்டோரியாக இருந்தாலும் சரி, ஒரு கடிதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செலக்ட் பண்ணுறது இன்ஃபார்மலாக செலக்ட் பண்ணக்கூடாது. மோஸ்ட்லி ஃபார்மல் லெட்டர் செலக்ட் பண்ணுங்கள், ஃபார்மல் ஸ்டோரி செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இருக்கிற போது தான் உங்களுக்கு ஈஸியாக மார்க் கிடைக்கும். ஸோ இந்த பாதுகாப்பாய் ஒரு பயணம் அப்படின்றது குயிக்காக இப்படி தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ அடுத்த யூனிட்ல என்ன கதை இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த யூனிட்ல இருக்க ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைக்குளம். ஸோ இதுவும் அதே தான். இந்த 12th standard புக்லேயே நிறைய இந்த வாழ்க்கை முறை மாறுது பார்த்தீங்களா? அந்த வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, இப்படி மாறி இருக்கு அப்படின்றத அதாவது இந்த ஜெனரேஷனுக்கு சொல்லித்தராங்க. இந்த தலைக்குளத்துலையும் அதே தான். இந்த தலைக்குளத்துல ஒரு தாத்தா இருக்காரு. அவர் அவங்களுடைய பேர பிள்ளைக்கு நம்மளுடைய சொந்த ஊரை பத்தி காமிக்கிறாரு. ஸோ அவர் வந்து காட்டும் போது நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ நிறைய ஏரி இல்லை, நிறைய குளம் இல்லை, நிறைய காடுகளை அழிச்சு நகரமயமாதலாக்கியிருக்காங்க, நிறைய மரங்களை அழிச்சிட்டு நகரமயமாதலாக்கியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றது தான் இந்த தலைக்குளம் ஸ்டோரி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது.
நெக்ஸ்ட்டு யூனிட்ல என்ன விரிவானம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சங்கக்கால கல்வெட்டுகளும் என் நினைவுகளும் சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி. ஸோ இந்த இயர் புக்கு நான் இப்போ தான் பார்க்குறேன். அதாவது இந்த பிடிஎஃப்ல நான் புக்கு படிக்கிறனால பார்க்குறேன். என்கிட்ட ஓல்டு வெர்ஷன் தான் இருந்தது. ஸோ இந்த ஸ்டோரி நானே இன்னும் படிக்கல. பட் பார்த்த வரைக்கும் என்ன இருக்குன்னா, கல்வெட்டுகளை பற்றின குறிப்புகள் இருக்குது, அவங்க என்ன மாதிரி நினைவுகளெல்லாம் சேகரித்து வச்சாங்கன்றது இருக்குது. ஸோ இதையெல்லாம் இருக்கும்போது நம்மளால் கதை அடிக்க முடியாது, நம்ம கம்பல்சரி படிக்கணும். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி இந்த உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இல்லாத ஒரு ஸ்டோரியை நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. ஒருவேளை எக்ஸாமில் கேட்டாங்கன்னா. அடுத்த யூனிட்ல என்ன ஸ்டோரி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, நம்ம குயிக்காக பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு லைனில் ஸ்டோரி சொன்ன மாதிரி சொல்லிட்டேன். ஸோ இந்த ஒரு ஒரு லைன் ஸ்டோரியை நீங்கள் லாஸ்ட் மினிட்ல எக்ஸாம் போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போ குயிக்காக பார்த்து மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன வீடியோ, அதாவது நாளைக்கு எக்ஸாம், இந்த இன்பிட்வீன் கேப்பில் குயிக்காக என்னெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.